நண்பர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் இம்மானுவேல். தற்பொழுது தெற்கு மியான்மர் நாட்டின் கடலோர பகுதிகள் மற்றும் அதனை ஒட்டியிருக்கக்கூடிய கிழக்கு மத்திய வங்கக்கடல் பகுதிகளில் ஒரு குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதியானது நிலவி கொண்டிருக்கிறது. இந்த குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி தொடர்பாக 2 நாட்களுக்கு முன்பாகவே நான் ஒரு டீட்டெயில்டான குரல் பதிவை உங்கள் கூட பகிர்ந்து கொண்டிருந்தேன். அந்த நேரத்தில் அந்தமானுக்கு கிழக்கே இருக்கக்கூடிய வங்கக்கடல் பகுதிகளில் அந்த சுழற்சியானது நிலவி கொண்டிருந்தது. இந்த சுழற்சியை பொறுத்த வரைக்கும் அப்பயே நம்ம டிஸ்கஸ் பண்ணது தான். இதனால் நேரடியான பாதிப்போ பயனோ தமிழகத்திற்கு கிடையாது. அடுத்து வரக்கூடிய நாட்களிலும் இந்த குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதியானது அப்படியே மியான்மர் நாட்டினுடைய கடலோர பகுதிகளுக்கு அருகிலேயே வட வடமேற்கு திசையில் கருவடிச்சிட்டு போகும். ஒரு கட்டத்தில் அது அஸ்ஸாம் மாநிலத்தை நெருங்க முற்படுவதற்கான வாய்ப்புகள் வந்து வரலாம், அல்லது வங்கதேசத்தை நெருங்க முற்படுவதற்கான வாய்ப்புகள்லாம் வந்து வரலாம். 6ஆம் தேதி 7ஆம் தேதி வாக்கில் அஸ்ஸாம் மாநிலத்தில் இதன் தாக்கத்தினால சில இடங்களில் மிதமான மழைப்பொழிவு இருக்கக்கூடும். மற்றபடி பார்த்திங்கனாக்கா இது தமிழகத்திற்கு இல்லை இந்தியாவுக்கே பெரிய அளவில் ஒரு தாக்கத்தை ஏற்படுத்த போகிறதெல்லாம் கிடையாது. தமிழகத்தில் தற்பொழுது நிலவி கொண்டிருக்கக்கூடிய அந்த நிலவரத்தை பொறுத்த வரைக்கும் மேற்கு திசை காற்று சில இடங்களில் வீசுது, சில பல இடங்களில் வடமேற்கு திசை காற்று வந்து வீசுது, ஒரு சில இடங்களில் வட வடமேற்கு திசை காற்றும் வந்து வீசுது. இந்த வட வடமேற்கு திசை காற்று வீசக்கூடிய பகுதிகளுக்கு எப்போவுமே ஒரு ஸ்லைட் எட்ஜ் இருக்குது. அதை தான் நம்ம கடந்த காணொலிகள்லையும் பார்த்துருந்தோம். 2ஆம் தேதி வாக்கில் 3ஆம் தேதி வாக்கில் சில இடங்களில் வெப்பச்சலன மழை பதிவாக தொடங்கும் அப்படிங்கிற மாதிரி நம்ம ஒரு 2-3 காணொலிகளுக்கு முன்னிலிருந்தே டிஸ்கஸ் செய்து கொண்டு தான் இருக்கிறோம். ஏன்னா மோந்தா புயல் தெற்கு ஆந்திர பகுதிகளை நோக்கி நகர்ந்த போதே நம்ம வந்து சொல்லிட்டோம், அடுத்து வரக்கூடிய சில நாட்கள் நமக்கு கேப் வந்து கிடைக்க போகுது. இடையே இடையே அங்குமிங்குமாக மழையானது பதிவாகும். ஒரு பரவலான மழைக்கான வாய்ப்புகள் கிடையாது. ஆக்டிவ் ஸ்பெல் ஆஃப் வடகிழக்கு பருவமழை என்பது கிடையாது. அது 10ஆம் தேதி அல்லது அதற்கு பிறகு வரக்கூடிய நாட்களில் தான் இருக்கிறது என்பதை போல தான் சொல்லியிருந்தோம். அது தொடர்பான நான் காணொலியை அப்லோட் பண்ணும்போது, அதாவது பதிவேற்றம் செய்தபோது, முகநூல் பக்கத்தில் அந்த கருத்துரை பகுதியில் சில நண்பர்கள் கேள்விகளை முன்வைத்திருந்ததை என்னால் வந்து பார்க்க முடிந்தது. அது கேள்விகள்னு சொல்ல முடியாது. அவங்க என்ன பண்ணியிருக்காங்கன்னா, நிறைய வீடியோஸை பார்த்துருக்காங்க. நம்ம காணொலிகள்னு அவங்களுக்கு வந்து தெரியல. நம்ம பக்கத்தை தொடர்ந்து பின்பற்றி வரக்கூடிய நண்பர்களுக்கு தெள்ள தெளிவாக தெரிந்திருக்கும். நம்முடைய காணொலிகளில் பெரும்பாலும் பார்த்திங்கன்னா மிகைப்படுத்துதல் என்பது இருக்காது. எது தேவையோ அதை நம்ம வந்து பகிர்வோம். தேவையற்ற விஷயங்கள் அனாவசியமானது. இப்போ எப்படி சொன்னோன்னா அது மாதிரி தான் குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி அப்படியே மியான்மர் நாட்டின் கடலோர பகுதிகளை ஒட்டி நகர்ந்து செல்லும், அவ்வளோதான். இப்போ மற்றபடி இப்போ மழை வாய்ப்பு இருக்குனாக்கா மழை வாய்ப்பு இருக்குது, அந்த மாதிரி தான் சொல்லியிருந்தோம். 2ஆம் தேதி 3ஆம் தேதி 4ஆம் தேதி அதற்கு பிறகு வரக்கூடிய சில நாட்கள் அங்குமிங்குமாக மழையானது பதிவாகும் அப்படிங்கிற மாதிரி. அதில் 5ஆம் தேதி 6ஆம் தேதி ஓரளவிற்கு நல்ல மழை உட்பகுதிகளில் வடகடலோர மாவட்டங்களின் சில இடங்களில் பதிவாக வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிற மாதிரி மென்ஷன் பண்ணியே சொல்லியிருந்தோம். அதுதான் நடக்க போகுது அடுத்து வரக்கூடிய நாட்களில். இப்போ அதாவது வடகிழக்கு பருவமழை இது வந்து கிடையாது. ஆக்சுவல் பார்த்திங்கன்னா ஒரு ஆக்டிவ் வடகிழக்கு பருவமழைன்னு அதை நம்ம சொல்ல முடியாது. இடியுடன் கூடிய மழையாக இது வந்து பதிவாகும். ஏன்னா கண்டிஷன்ஸே பார்த்திங்கன்னா டோட்டலாக வந்து சேஞ்ச் ஆகிருக்கு. இனிமேல் மறுபடியும் உங்களுக்கு வந்து வடகிழக்கு திசை காற்று ஊடுருவலால் மழை கிடைக்கணும்னாக்கா சுழற்சி ஏதாவது பக்கத்தில் வரணும். சுழற்சி பக்கத்தில் வராத வரைக்கும் வடகிழக்கு திசை காற்றுனால நமக்கு பெரிய அளவில் ஒரு ஆக்டிவிட்டிஸ் என்பது வந்து இருக்காது. அதாவது வடகிழக்கு பருவமழை அந்த கடலோர பகுதிகளுக்கு பெரிய அளவில் பெனிஃபிட் வந்து கொடுக்காது. அது வந்து 8ஆம் தேதிக்கு பிறகு அதற்கு வரக்கூடிய நாட்களில், அதற்கு அடுத்து வரக்கூடிய நாட்களில் நடக்கும் அப்படிங்கிற மாதிரி நம்ம உறுதியாகவே நம்பி காத்திருக்கலாம். ஏன்னா சுழற்சி வரும்பொழுது அதுவும் வீக்கரான சுழற்சி தென்மேற்கு வங்கக்கடல் மற்றும் இலங்கையை ஒட்டி இருக்கக்கூடிய அந்த பகுதிகளெல்லாம் நிலை கொள்ளும்பொழுது தென் மாவட்ட கடலோர பகுதிகளுக்கும் நல்ல மழைக்கான வாய்ப்புகள் இருக்கும். நல்ல மழைக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஆக்சுவலாக நவம்பர் மாதத்தில் அதை நீங்கள் பார்ப்பீங்க. ஓரளவிற்கு பெய்யும், ரொம்ப அதிக அளவிலான எதிர்பார்ப்புகளும் வைத்துக் கொள்ளாதீங்க, அதையும் நான் வந்து சொல்கிறேன். அதன் பிறகு நமக்கு மேடன் ஜூலியன் அலைவு எப்போ நம்ம இந்திய பெருங்கடல் பகுதிக்கு வருதோ அப்போ தான் நம்ம ஒரு ஆக்டிவ் ஸ்பெல் ஆஃப் NEM expect பண்ண முடியும். அதற்காக நம்ம காத்திருக்கலாம். அது தொடர்பான விஷயங்களை நான் அடுத்தடுத்த காணொலிகளில் உங்கள் கூட நான் தெளிவாகவே பகிர்ந்து கொள்கிறேன். இப்போ விஷயத்துக்கு வருவோம். நான் சொல்ல வர்றது என்னன்னாக்கா, நிறைய காணொலிகளை பார்க்குறீங்க, நிறைய இடத்துல நிறைய பேர் வந்து கன்சியூம் பண்ணுறீங்க, தொலைக்காட்சி ஊடகங்களை பார்க்குறீங்க. ஸோ அதனால் இன்ஃபர்மேஷன்ஸ் உங்களுக்கு எங்கேருந்து கிடைக்குதுங்கிறதுல கன்ஃபியூஷன்ஸ் இருக்குதுன்னு நினைக்கிறேன். ஏன்னா ஒரு நண்பர் சொல்லியிருந்தார், நீங்கள் வந்து அந்த புயல் வந்து இங்கே தான் வரும் அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லியிருந்தீங்களே அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்கிறாரு. அப்படிலாம் நான் சொல்லவே கிடையாது. அதே மாதிரி அங்கெல்லாம் உயர் அழுத்தம் இருக்கும், அங்கெல்லாம் போகாது, இங்கே வரும், அதெல்லாம் நான் சொல்லுங்க. நீங்கள் யாருடைய காணொலியோ பார்த்துக்கிட்டு இங்கே வந்து என்னுடைய காணொலியில் கமெண்ட்ஸு போடுறீங்கன்னு நினைக்கிறேன். எனக்கு வந்து ஆக்சுவலாக ஒரு 2-3 மீடியம் தான் இருக்குது. முகநூல் பக்கத்தில் புதுச்சேரி வெதர்மேன் அப்படிங்கிற ஒரு பேஜ் வந்து இருக்குது. அதுதான் என்னுடைய பேஜ். அது ஆக்சுவலாக புதுவை வெதர்மேன் அப்படிங்கிற மாதிரி அந்த ஐடி வந்து இருக்கும். அந்த லிங்க் அப்படி தான் வரும். facebook.com/PuduvaiWeathermanன்னு புதுச்சேரி வெதர்மேன் அப்படிங்கிற அந்த பேரில் வந்து இருக்கும். ஏன்னா புதுச்சேரி வெதர்மேன்னு இன்னொரு முகநூல் பக்கமும் இருக்குது. அது யாரோடதுன்னே தெரியல. அதில் ஆனால் பெரிய அளவில் போஸ்ட்டு கிடையாது. பட் நம்ம வந்து தொடர்ந்து வந்து போஸ்ட்லாம் வந்து போட்டுட்டு தான் இருப்போம். அதில் 48,000 நண்பர்களை வந்து நம்மளை வந்து பின்தொடர்ந்துட்டுருக்காங்க. அது கிட்டத்தட்ட ஒரு 8 வருடம் 9 வருடத்திற்கு முன்பிலிருந்து இயங்கி கொண்டு இருக்கக்கூடிய ஒரு பக்கம். இது இல்லாமல் நமக்கு வந்து யூடியூப் பக்கம் வந்து இருக்குது. இந்த யூடியூப் பக்கத்தை தவிர்த்து நமக்கு வேறு ஏதாவது மீடியம் இருக்கான்னு கேட்டிங்கனாக்கா, எழுத்துப்பூர்வமான பதிவுக்கு ஆங்கிலத்தில் அதுலேயே அந்த பதிவுகள்லாம் அதிகமாக நான் பதிவு பண்ணுறதுங்கிறது வந்து எக்ஸ் தளத்தில். அதோடைய ஐடி வந்து பிஒய் வெதர்மேன் அப்படிங்கிற மாதிரி இருக்கும். அதில் இமானுவேல் பால் ஆண்டனி அப்படிங்கிற அந்த பேரில் தான் வந்து நான் வந்து போஸ்ட்லாம் வந்து போஸ்ட் பண்ணுவேன். இது தவிர்த்துன்னு பார்த்தீங்கன்னா வேறு எந்த மீடியமும் கிடையாது. என்னுடைய பர்சனல் ப்ரொஃபைல் முகநூல் பக்கத்தில் இருக்குது. அது இமானுவேல் பால் ஆண்டனி. அதில் வந்து ஆங்கிலத்தில் அப்பப்போ நான் வந்து பகிர்வேன்.
மற்றபடி பார்த்தீங்கன்னாக்கா வேறு எல்லாமே அதாவது ஏன் சம்மந்தப்பட்டது இமானுவேல் சொல்கிறாரு புதுச்சேரி வெதர்மேன் அப்படிங்கிற மாதிரி போட்டு ஏதாவது வந்ததுனாக்கா அது எல்லாமே ஃபேக்கு தான் அப்படிங்கிற மாதிரி நீங்கள் எடுத்துக்கோங்க. இந்த யூடியூப் பக்கத்தில், முகநூல் பக்கத்தில் மற்றும் நான் சொல்ல அந்த இடங்களில், இது இல்லாமல் இணையதளம் tamilnaduweather.com அப்படிங்கிற மாதிரியான ஒரு இணையதளம் இருக்குது. iman.inங்கிற அந்த இணையதளமும் என்னோட தான். அதை வந்து ரொம்ப நாளாக நான் வந்து பயன்படுத்தாமல் வச்சுருக்கிறேன். பட் அந்த டொமைன் என்கிட்ட தான் இருக்குது. iman.inங்கிற அந்த டொமைன் வந்து என்னோடது. இன்ஸ்டாகிராம் பக்கத்தில் iman.inங்கிற ஐடி என்னோடது தான். அதுலேயும் சமயத்தில் நான் வந்து ஷேர் பண்ணுவேன் சில விஷயங்களை. நான் சொல்கிறது எதுக்காகனாக்கா நிறைய ஃபேக் ஐடிஸ் இருக்குது, அதனால தான் சொல்கிறேன். எனக்கு தெரிஞ்ச புதுச்சேரி வெதர்மேன்னு ஒரு பேஜ் ஒன்று இருக்குன்னா பார்த்துக்கோங்களேன். அதுவும் பார்த்தீங்கன்னாக்கா பெரிய அளவில் போஸ்ட்லாம் பண்ணலை. அது வந்து எப்படி அலோவ் பண்ணுறாங்கன்னு எனக்கு வந்து தெரியல. இத்தனை வருஷமாக நான் பண்ணிகிட்ருக்கேன். பட் அதே பேரில் இன்னொரு முகநூல் பக்கம் இருக்கிறது ரொம்ப வருத்தமாக இருக்குது. பட் புதுச்சேரி வெதர்மேன் 48,000 ஃபாலோவர்ஸ் இருப்பாங்க இது வரைக்கும், இன்னைய தேதி வரைக்கும், 3 நவம்பர் 2025 வரைக்கும். அதுதான் என்னுடைய பக்கம். அதில் போனீங்கன்னா இதே காணொலி அங்கேயே இருக்கும். இந்த காணொலியும் அங்கே நான் பதிவேற்றம் பண்ணுவேன். அங்கே எழுத்துப்பூர்வமான பதிவுகளையும் பதிவேற்றம் செய்வேன். அதற்காக தான் நான் வந்து சொல்கிறேன். சரி, இன்றைக்கி மழை பதிவாகுமா தமிழகத்தில் அப்படின்னு நீங்கள் ஒரு கேள்வியை முன் வச்சிங்கன்னா வாய்ப்பு இருக்குது. இன்றைக்கும் வந்து நேற்று பதிவான மாதிரியே வட வடமேற்கு திசை காற்று வீசக்கூடிய அந்த வட மாவட்டங்களில் சில இடங்களில் மழைக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா கடல் காற்று உள்ளே வரும்பொழுது சாதகமான அமைப்பை பொறுத்து சில இடங்களில் இடியுடன் கூடிய மழையானது பதிவாகலாம். அடுத்து வரக்கூடிய நாட்களில் கொஞ்சம் தீவிரம் அடையுமான்னு கேட்டிங்கனாக்கா எஸ், கொஞ்சம் இந்த வெப்பச்சலன மழையானது தீவிரம் அடையலாம். அதற்கான சாத்தியக்கூறுகளும் இருக்கிறது. நேற்றைய தினமே பார்த்தீங்கன்னாக்கா நமக்கு வந்து ஓரளவுக்கு வடகோடி மாவட்டங்களுக்கெல்லாம் ஃபேவரபுளான கண்டிஷன் தான் இருந்தது. பட் ராணிப்பேட்டை மாவட்டத்தின் சில இடங்களில் மழை பதிவானுச்சு. அண்ட் வேலூர் அண்ட் திருவண்ணாமலை மாவட்டம், வேலூர், திருவண்ணாமலை அண்ட் விழுப்புரம் மாவட்டத்திலலாம் ஓரளவுக்கு கணிசமான மழை வந்து பதிவாகி இருக்கிறது. வேலூர் மாவட்ட பகுதிகளின் மழை அளவுகளை இவங்க கொடுத்துருக்காங்களான்னு தெரியல. ஆக்சுவலாக இதை பார்க்குறேன் இருங்க. இதில் வந்து பெரிய அளவில் அங்கே மழை பதிவாகி இருக்கிற மாதிரி தெரியல. பட் ஒரு சில ரெயின் காஜஸில் நேற்றைய தினம் நான் பார்க்கும்போது 30 மில்லிமீட்டருக்கும் அதிகமான அளவு மழை வேலூர் மாவட்டத்தில் பதிவாகி இருந்தது. அந்த நேரத்தில் நான் பகிர்ந்திருக்கணும், மிஸ் பண்ணிட்டேன். ஸோ ஒரு 2 நாள் பதிவு பண்ணாமல் இருந்ததுக்கான காரணம் என்னென்னு கேட்டிங்கனாக்கா சில பல வேலைகள் இருந்தது. இவை தவிர்த்துன்னு பார்த்தீங்கன்னாக்கா தேவையில்லாமல் எதுக்கு ஒரு காணொலியை பகிரணும்? அவசியம் ஏற்பட்டால் பகிரலாம், முக்கியமான நேரங்களில் பகிரலாம். இப்போ மோந்தா புயல் இருக்கும்போது நம்ம பகிர வேண்டிய அவசியம் வந்து இருந்தது, அது உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும், அதுக்காக நம்ம வந்து பகிரலாம். தினமும் பகிரணும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு இதெல்லாம் கிடையாது. பட் நிறைய பேர் கேட்டிருந்தீங்க, நீங்கள் டெய்லி வந்து பதிவு பண்ணுங்க அப்படிங்கிற மாதிரி நான் வந்து முடிஞ்ச வரைக்கும் முயற்சி பண்ணுறேன். ஸோ லாஸ்ட் 24 ஹவர்ஸில் சேட்பட்டில் 34 மில்லிமீட்டர் அளவு மழையெல்லாம் பதிவாகி இருக்கிறது. இப்போ இன்றைக்கி வந்து மழை பதிவாக வாய்ப்பு இருக்கான்னு கேட்டிங்கனாக்கா இன்றைக்கும் திருவண்ணாமலை மாவட்டத்தினுடைய சில இடங்களில், காஞ்சிபுரம் மாவட்டத்தினுடைய ஒரு சில இடங்களில், ராணிப்பேட்டை மாவட்ட பகுதிகளில், வேலூர் மாவட்ட பகுதிகளில் கூட மழைக்கான வாய்ப்புகள் என்பது வந்து இருக்கிறது. அங்குமிங்குமாக தான் அந்த மழை வந்து பதிவாகும். நாளைக்கும் பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு இதே மாதிரியான ஒரு மழை பொழிவை நம்ம எதிர்பார்க்கலாம். தெற்கு ஆந்திர பகுதிகளில் நாளைக்கு வந்து உங்களுக்கு சென்னை மாநகர் மற்றும் அதனுடைய புறநகர் பகுதிகளுக்கும் ஒரு ஸ்லைட் அட்வான்டேஜ் இருக்கிற மாதிரி தான் தெரியுது. இன்றைக்குமே அந்த அட்வான்டேஜ் இருக்குது, ஒர்க் அவுட் ஆகுதான்னு பார்க்கலாம். ஒரு சில இடங்களில் மழை வந்து பதிவாகும். அங்குமிங்குமாக பிற்பகல், மாலை அல்லது இரவு நேரங்களில் மழையானது பதிவாகும். 5ஆம் தேதி ஓரளவிற்கு தமிழகத்தில் குறிப்பிட்டு சொல்லும்படியான அளவு மழை பதிவாகும் அப்படிங்கிற மாதிரி தான் வெதர் மாடல்ஸ் காட்டுது. நீங்கள் விண்டி ஆப்பை ஓப்பன் பண்ணி நீங்கள் பார்த்துக்கோங்க. இது நடக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கான்னு கேட்டிங்கனாக்கா ஆக்சுவலாக ஒரு சர்க்குலேஷன் அந்தமான் அருகில் நிலவி அதனால் காற்றின் திசையில் மாறுதல்கள் ஏற்பட்டதுனாக்கா அது நடக்கும். அது நடக்க எந்த அளவுக்கு பாசிபிலிட்டி இருக்குதுன்னு கேட்டிங்கனாக்கா 80% இருக்குது. அதனால் 5ஆம் தேதி அன்று நம்ம தமிழக உட்பகுதிகளின் சில இடங்களில், வடகடலோர மாவட்டங்களின் சில இடங்களில், டெல்டாவில் இடியுடன் கூடிய வெப்பச்சலன மழையை எதிர்பார்க்கலாம். 6ஆம் தேதி வாக்கிலையும் தமிழகத்தில் ஓரளவிற்கு மழை பதிவாக வாய்ப்புகள் இருக்குது. அங்குமிங்குமாக தான் அந்த மழை வந்து பதிவாகும். நேற்று எப்படி பதிவானுச்சோ அந்த மாதிரி தான் இன்னும் கொஞ்சம் நிறைய இடங்களில் பதிவாகும் அப்படிங்கிற மாதிரி எடுத்துக்கோங்க. அதன் பிறகு நான் சொன்ன மாதிரி 10ஆம் தேதிக்கு பிறகு வரக்கூடிய நாட்களில், 8ஆம் தேதிக்கு பிறகுன்னு எடுத்துக்கலாம். 10ஆம் தேதிக்கு பிறகு வரக்கூடிய நாட்களில், அது 8ஆம் தேதிக்கு பிறகு கிழக்கு திசை காற்று ஊடுருவ தொடங்கிடும். 10ஆம் தேதிக்கு பிறகு பார்த்தீங்கன்னாக்கா சுழற்சி ஏதாவது உருவாகி நம்ம தமிழகத்தை நோக்கி நகரும் பொழுது, அல்லது அது ஒரு அகண்ட சுழற்சியாக இருக்கும்பொழுது, குறிப்பாக தெற்கு வங்கக்கடலில் இல்லை தென்கிழக்கு வங்கக்கடலில் ஒரு அகண்ட சுழற்சியாக இருந்து அதனுடைய தாக்கம் வந்து நம்ம தென்மேற்கு வங்கக்கடல் பகுதிகள் வரையில் பரவி காணப்படும் பொழுது டெல்டா மாதிரியான இடங்களிலெல்லாம் நல்ல மழை பொழிவை நம்ம 10ஆம் தேதிக்கு பிறகு வரக்கூடிய நாட்களில், குறிப்பாக 13, 14ஆம் தேதிகளின் வாக்கிலெல்லாம் எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். இதெல்லாம் வந்து போக போக தான் தெரியும். இது கொஞ்சம் ஒரு வாரம் கேப் இருக்குது இல்லையா, ஒரு வாரத்துக்கு மேலேயே இருக்குது, 10 நாளைக்கு மேலே கேப் இருக்குது இல்லையா. ஸோ அதனால் அதை நம்மளால் உறுதிபட சொல்ல முடியாது. பட் சர்க்குலேஷன்ஸ் ஃபார்ம் ஆகிட்டு தான் இருக்கும். அடுத்தடுத்த மழைப்பொழிவு வாய்ப்புகள் என்பது கிடைத்து கொண்டே தான் இருக்கும். கடலோர பகுதிகளுக்கும் நல்ல மழை இருக்கும், உட்பகுதிகளுக்கும் நல்ல மழை இருக்கும். அக்டோபர் வந்து இயல்புக்கும் அதிகமான கூடுதலான மழை தான் கிடைத்திருக்கிறது, அதில் மாற்றங்கள் கிடையாது. இன்னும் சொல்லப்போனால் வடகிழக்கு பருவமழையில் நம்ம இயல்பான மழை அளவுன்னு எதை சொல்கிறோமோ அதில் பாதி அளவு அக்டோபர் மாதத்திலே கிடைத்து விட்டது. இப்போ வெயில் விட்டு பொழக்குது சில இடங்களில், அதையும் நம்ம ஒத்துக்கணும், அதையும் நம்ம வந்து பேசணும். வெயில் பொழக்குது இல்லையா, இந்த வெயில் எப்போ குறையும்னு கேட்டிங்கன்னா கிழக்கு திசை காற்று ஊடுருவலுக்கு பிறகு ஓரளவுக்கு கணிசமாக குறையும். அதன் பிறகு ஏர்லி மார்னிங்கில் ரெயின்ஃபால் ஆக்டிவிட்டீஸ்லாம் வந்து இருக்கும் வடகடலோர மாவட்டங்களில், குறிப்பாக கடலோர மாவட்டங்களில் அப்படிங்கிற மாதிரி நம்ம எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் ஆக்டிவ் ஸ்பெல் ஆஃப் என்இஎம்மும் இருக்கும். ஸோ அதனால் நீங்கள் வந்து வெயிட் பண்ணி மழையை வந்து அனுபவிக்க தயாராகுங்க. கடந்த 24 மணி நேர மழை அளவுகளில் சேத்பட்டு 34 மில்லிமீட்டர், வளத்தி விழுப்புரம் மாவட்டம் 26 மில்லிமீட்டர், போலூர் திருவண்ணாமலை மாவட்டம் 21 மில்லிமீட்டர், திண்டிவனம் விழுப்புரம் மாவட்டம் 20 மில்லிமீட்டர், அவலூர்பேட்டை விழுப்புரம் மாவட்டம் 18 மில்லிமீட்டர், கும்மிடிப்பூண்டி திருவள்ளூர் மாவட்டம் 15 மில்லிமீட்டர், ஜமுனமரத்தூர் திருவண்ணாமலை மாவட்டம் 14 மில்லிமீட்டர், செஞ்சி விழுப்புரம் மாவட்டம் 12 மில்லிமீட்டர், ஆரணி தாலுக்கா அலுவலகம் திருவண்ணாமலை மாவட்டம் 11 மில்லிமீட்டர், காவேரிப்பாக்கம் ராணிப்பேட்டை மாவட்டம் 10 மில்லிமீட்டர், வல்லம் விழுப்புரம் மாவட்டம் 8 மில்லிமீட்டர். இவை போக செம்மேடு, பொன்னேரி, அனந்தபுரம், பொன்னேரி திருவள்ளூர் மாவட்ட வடகோடி பகுதி, பழவேற்காடு ஏரியை ஒட்டி இருக்கக்கூடிய பகுதி, அங்கேயும் ஒரு 6 மில்லிமீட்டர் பதிவாக இருக்குது. வந்தவாசி, கலசப்பாக்கம், ராணிப்பேட்டை, மணலி, கலவை, ரெட்ஹில்ஸ் வரைக்கும் பேஞ்சிருக்க. சென்னை மாநகருடைய புறநகர் பகுதி தானே பெய்திருக்கு பாருங்கள். ஸோ அந்த மாதிரி தான் நெக்ஸ்ட் 24 ஹவர்ஸிலும் இருப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. அங்குமிங்குமாக மழையானது பதிவாகும். கிடைக்கக்கூடிய மழையை நம்ம மகிழ்ச்சியோடு வரவேற்றுக்க வேண்டியதுதான், வேறு வழி கிடையாது. இயற்கை கொடுக்கும்போது அதை நம்ம ஏற்றுக்கணும். எல்லா இடங்கள்லையும் ஆனால் மழை வந்து கிடைக்காது. தென்னுள் மாவட்டங்களுக்கு இன்று மழை வாய்ப்பு கொஞ்சம் குறைவு தான், அதையும் நம்ம பேசி தான் ஆகணும். இனி வரக்கூடிய நாட்களில் மேபி அந்த கண்டிஷன்ஸ் வந்து சேஞ்ச் ஆகும். குறிப்பாக அந்த 5, 6ல் ஏதாவது சேஞ்சஸ் இருக்கா, தென்னுள் மாவட்டங்களிலும் மழை பதிவாக வாய்ப்புகள் இருக்காங்கிறத நம்ம நாளைக்கு கன்ஃபார்ம் பண்ணிக்கலாம். நாளைக்கு இல்லை நாளை பிற்பகல் அல்லது நாளை இரவில் வந்து கன்ஃபார்ம் பண்ணிக்கலாம். அவ்வளோதான் தோழர்களே, இந்த காணொலியை பொறுத்த வரைக்கும் இந்த காணொலி உங்களுக்கு பயனுள்ள வகையில் அமைந்திருக்கும் அப்படிங்கிற மாதிரி நான் உறுதியாகவே நம்புகிறேன். உங்களுக்கு இந்த வீடியோ பயனுள்ளதாக அமைந்திருக்கு அப்படிங்கிற மாதிரி தோணுச்சுன்னா நீங்கள் இந்த வீடியோவை லைக் செய்து கொள்ளுங்கள், உங்கள் நண்பர்களுடன் பகிர்ந்து கொண்டு ஷேர் செய்து கொள்ளுங்கள். நம்முடைய யூடியூப் பக்கம், அதாவது இந்த பக்கம் இருக்கு இல்லையா, இந்த பக்கத்தை நீங்கள் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அண்ட் பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனை கிளிக் செஞ்சு அதில் ஆல் எனேபிள் என்கிற ஆப்ஷனையும் நீங்கள் செலக்ட் செஞ்சு வச்சுக்கோங்க. முகநூல் பக்கத்தில் புதுச்சேரி வெதர்மேன் ஒரு பக்கம் ஒன்று இருக்கும், அதை நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கோங்க. அதுதான் என்னுடைய பக்கம். அதில் கிளியராக இருக்கும், அதிலே டூப்ளிகேட்லாம் இருக்குது, அதை வந்து நீங்கள் தான் வந்து கண்டுபிடிக்கணும். இதில் பாண்டிச்சேரி வெதர்மேன் வேறு ஒரு பையன் ஒருத்தர் பண்ணிகிட்ருக்காரு. அவர் நம்ம புதுச்சேரி வெதர்மேன் பக்கத்தை ஃபாலோ பண்ணவர் தான். அவர் வந்து அந்த மாதிரி வந்து ஒரு பேஜ் வந்து ஆரம்பிச்சிருக்காருன்னு நினைக்கிறேன். I don't know about that. அதாவது எப்படின்னா எக்ஸாக்ட் நேம் எனக்கு தெரியல, ஏன்னா நான் வேறு பக்கங்களை அதிகமாக ஃபாலோ பண்ணுறதில்ல, அதனால தான். அப்புறம் ஏன்னா நமக்கு அந்த இது மாறிடும் இல்லையா, நம்மளுடைய நிலைப்பாடே மாறிடும். நம்ம இப்போ நியூஸ் சேனலை பார்த்தா கூட அவங்க சொல்கிறதெல்லாம் கேட்டோம்னாக்கா நம்மளுடைய நிலைப்பாடு வந்து மாறிடும். நம்ம எப்படி ஒரு விஷயத்தை ஃபோக்கஸ் பண்ணி பண்ணுறோமோ அதையே பண்ணணும்னாக்கா நம்ம மற்ற செய்திகளை கேட்காம இருக்கிறது ரொம்ப நல்லது. நம்ம வானிலை தொடர்பான செய்திகள் பண்ணோம்னாக்கா வானிலை தொடர்பான விஷயங்கள் மற்றது யார் யார் என்னென்ன சொல்லிகிட்டு இருக்காங்கிறத அதிகமாக கேட்காம இருக்கணும். அப்போ தான் உருப்படியான சில தகவல்களை இங்கே வழங்க முடியும். ஸோ அந்த வகையில் பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு உபயோகமிக்க தகவல்களை நான் வழங்கிட்டு இருக்கேன் அப்படிங்கிற மாதிரி தான் நினைக்கிறேன். ஸோ புதுச்சேரி வெதர்மேன் முகநூல் பக்கத்தில் கரெக்டாக பாருங்கள், 48,000 ஃபாலோவர்ஸ் வந்து இருப்பாங்க. அந்த பக்கம் தான் என்னுடைய பக்கம், என்னுடைய புகைப்படம் இருக்கும். இந்த காணொளி அங்கேயும் பதிவேற்றம் செய்யப்பட்டிருக்கும், அதை நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கோங்க அடுத்து வரக்கூடிய நாட்கள். அவ்வளோதான் தோழர்களே, அடுத்த காணொலியில் உங்கள் அனைவரையும் சந்திக்கிறேன். அதுவரையில் உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது உங்கள் இம்மானுவேல். நன்றி, வணக்கம்.